இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல் எல்லா இடத்துலையும் போட்டு அந்த ஒயிட் கலரில் தண்ணி மாதிரி ஊற்றுறாங்க. அது வந்து டெர்மைட் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ கரையான் தொல்லை வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக. சீரியஸாக சூப்பராக இருக்குங்க, குடிக்கிற மாதிரியே இருக்குது. இடமே ஒரு பார்க் மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ளே வரப்போலாம் அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இடமே பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடுகள்லாம் இருக்குது, எல்லா வீடுகளும் பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இது வந்து CMDA RERA approved NCR
CMDA and RERA approval. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணிவாக்கம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு.
மண்ணிவாக்கம்ங்கிற ஏரியா வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இங்கே அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது, பக்கத்துலேயே வந்து கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் இருக்குது. ஸோ பஸ் டெர்மினஸ்க்கு பக்கத்தில் இருந்தாலே எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு பிரச்சனையே இருக்காது. இங்கேருந்து GST ரோடும் ரொம்ப பக்கம் இல்லை ப்ரோ.
வெறும் 2 கிலோமீட்டர் தான் சார்.
இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. பா செம்ம ஃபோர்ஸாக வருது.
சார் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நம்மள்ட்ட 90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணிக்கலாம் சார்.
ஸோ
பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பார்க் ஏரியா. இது பார்க் ஏரியா நாங்கள் டெவலப் பண்ண போகிறோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 24x7 நமக்கு CCTV camera இருக்கும். ப்ளஸ் செக்யூரிட்டியும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 50 feet road, 30 feet road, 24 feet road,
ஃபுல்லாக வந்து கேட்டட் கம்யூனிட்டிங்கிறதால காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க.
compound wall
ஓகே
ஹோலி ஸ்கூல் இருக்குது, SRM school இருக்குது. காலேஜ் பார்த்தீங்கன்னா SRM college, Crescent college, இது மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்குது, நியரில் இருக்குது.
ஓகே,
ஐடி பார்க்ஸும் இருக்குது. இது ஆடி மாதங்கிறனால தங்க ஆடி ஆஃபர்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம் சார். முன்னாடி வந்து யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 கிராம் கோல்டு காயின் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
நம்ம எல்லாருக்குமே இடம் வாங்குறது ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவுக்கு ரெண்டு ரீசன் இருக்கும். ஒன்று, இடம் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போடுவீங்க, இல்லை இடம் வாங்கி உடனே வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. அந்த ரெண்டு பாயிண்ட்டுக்குமே வந்து இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி சரியான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். bhaggyaa homes லேருந்து NCRங்கிற ஒரு லேஅவுட் வந்து லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு ஃபேஸாக போட்டிருந்தாங்க. ரெண்டு ஃபேஸில் ஒரு ஃபேஸ் ஃபுல்லாக காலியாகி ரெண்டாவது ஃபேஸில் நம்ம நிற்கிறோம். இதுலேயுமே வந்து 35 பிளாட்ஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னா, அவங்க 2023 லான்ச் பண்ணாங்க. அப்போ வந்து கைட்லைன் வேல்யூ 2000 ரூபா இருந்தது. இப்போ 2025 இதுவே இன்னும் முடியல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1500 ரூபா வந்து கைட்லைன் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்படி ஒரு ஹைலி அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய ஒரு சைட்ல தான் நம்ம இருக்கோம். நம்ம கூட பிரதர் இருக்காரு. இந்த சைட்டை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ஹாய் ப்ரோ, எப்படிங்க?
நல்லா இருக்கும் சார்.
உங்க நேம் சொல்லுங்க ப்ரோ.
ரஞ்சித்.
ஓகே, நம்ம கூட ரஞ்சித் சார் இருக்காங்க. ஸோ இந்த லொகேஷன் சொல்லுங்க ப்ரோ, எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருக்கு நம்ம NCR?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணிவாக்கம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு.
Super bro. So மண்ணிவாக்கம்ங்கிற ஏரியா வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இங்கே அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது, பக்கத்துலேயே வந்து கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் இருக்குது. ஸோ பஸ் டெர்மினஸ்க்கு பக்கத்தில் இருந்தாலே எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த அளவுக்கு வந்து கைட்லைன் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே ப்ரோ, இப்போ நியர்பை வந்து என்னென்ன கனெக்டிவிட்டி இருக்குது நமக்கு?
இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்துலேயே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
ஓகே
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அப்கமிங் ஊரப்பாக்கம் ஜங்ஷன் வேறு வரப்போகுது.
okay bro.
Metro project வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நம்ம கொண்டு வர போகிறாங்க.
Okay bro, அது மட்டும் இல்லை, இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்கல்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அந்த கிளாம்பாக்கம்லேயே வந்து நியூவாக வந்து ரயில்வே ஸ்டேஷன் கூட வரப்போகுது. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு பிரச்சனை இருக்காது. இங்கேருந்து GST ரோடும் ரொம்ப பக்கம் இல்லை ப்ரோ.
வெறும் 2 கிலோமீட்டர் தான் சார். இங்கே நியர் பக்கத்துலேயே இருக்குது நமக்கு.
ஓகே, Okay.
இப்போ கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் இருக்குது.
So outer ring road bro. Okay bro. So உங்களுக்கு கனெக்டிவிட்டிக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ சூப்பர் கனெக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் எந்த சைடு போகணுன்னாலுமே வந்து அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே, பஸ் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை ட்ரெயினாக இருக்கட்டும், அப்கமிங் மெட்ரோவாக இருக்கட்டும், இங்கேருந்து ஏர்போர்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில். ஒரு 25 to 30 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஏர்போர்ட் போயிடலாம். தாம்பரம் ஜங்ஷனுமே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 10 to 15 மினிட்ஸில் போயிடலாம்.
மேக்ஸிமம் 10 to 15 minutes தான்.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. எவ்வளோ ஏக்கர் இது, எவ்வளோ பிளாட்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க?
ப்ராஜெக்ட்டை பார்த்தீங்கன்னா 9 ஏக்கர் ப்ராஜெக்ட் சார் இது. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 ரெண்டாக பிரிச்சிருந்தோம்.
ஓகே
ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ ஃபேஸ் 2 தான் போயிட்டு இருக்கு. ஃபேஸ் 2லையுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 35 பிளாட்ஸ் தான் நம்மள்ட்ட அவைலபிள் பிளாட்ஸ் இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கொடுத்துட்டீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 3000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே நம்மள்ட்ட இப்போ அவைலபிள் இருக்குது.
ஓகே, இப்போ பிளாட் மட்டும் தான் கொடுங்களா, இல்லை வீடு நீங்களே கட்டி தரீங்களா?
கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணித்தரோம். 65 லேக்குக்கு பார்த்தீங்கன்னா 2 BHK நாங்களே பண்ணித்தரோம். உங்கள் கண் முன்னாடியே நடந்துட்டு தான் இருக்குது. நம்மளோட ப்ராஜெக்ட் தான் இது. வாங்க,
ஓகே. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டிட்டு இருக்காங்க. ஸோ போருமே போட்டிருக்காங்க, பார்த்தீங்களா தெரியும், போர் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி கூட அடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம தண்ணி கூட டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்ன ப்ரோ ஏதோ ஊற்றிட்டு இருக்காங்க?
இது நம்ம கரையை அரிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பேஸ்மெண்ட்டத்துலேருந்து நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து கட்டுறதுனால டெர்மைடு ட்ரீட்மெண்ட் இது.
ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல் எல்லா இடத்துலையும் போட்டு அந்த ஒயிட் கலரில் தண்ணி மாதிரி ஊற்றுறாங்க. அது வந்து டெர்மைட் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ கரையான் தொல்லை வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்பயே உங்களுக்கு பேஸ்லேயே வந்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சைட்டையும் வந்து ப்ராப்பராக பண்ணுறதா வந்து பிரதர் வந்து என்கிட்ட முன்னாடி சொல்லிட்டு இருந்தாரு.
குடிக்கிற தண்ணி 50 அடியிலேருந்தே கிடைக்குது. வாங்க கையோடய பார்த்துடலாம். மோட்ரு போடுறேன் இருங்க.
ஓகே, பார்த்துடலாம். ப்ரோ வந்து மோட்டர் போட போயிட்டு இருக்காரு. ஸோ டெஸ்ட் பண்ணி பார்த்துலாம். ஏன்னா வந்து ஒரு வீடு நம்ம கட்டுறோம் அப்படின்னா அந்த இடத்துல தண்ணி ரொம்ப முக்கியம். தண்ணி பிரச்சனையால் நிறைய பேர் வந்து இடத்த விற்றுட்டு வேற இடத்த கூட மாறி போயிட்டு இருக்காங்க. ஓகே பா, செம்ம ஃபோர்ஸாக வருது.
டேஸ்ட் பண்ணுங்க,
சீரியஸாக சூப்பராக இருக்குங்க, குடிக்கிற மாதிரியே இருக்குது.
எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் ஆரோ எதுவுமே போடாமல் நீங்கள் வந்து இது வந்து குடிக்கலாம்.
கண்டிப்பாக இருங்க.
அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது தண்ணி. பார்த்தீங்கன்னா தெரியும், மஞ்சள் தண்ணி அந்த டஸ்ட்டு வருது அதெல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா டேரெக்டாக நீங்கள் அப்படியே குடிக்கலாம்.
இதுமாரி எங்களை நம்பி இந்தமாரி ஒரு பொறுப்பு கொடுத்தீங்கன்னா 65 லட்சத்துக்கு 2 BHK duplex வீடு நாங்களே கட்டி கொடுத்துருவோம்.
சார் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இப்போ இருக்க ஆஃபீஸ் ஒர்க்கு டென்ஷனில் வந்து எல்லாமே ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ எல்லா பொறுப்பையும் இவங்ககிட்டே கொடுத்துட்டீங்கன்னா சொன்ன மாதிரி கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்க. எல்லாமே சொன்ன மாதிரி பண்ணிட்டீங்களா?
சொன்ன டேட்லேயே கொடுத்துருவோம் சார். சொன்ன மாதிரியும் கொடுப்போம்
ஓகே ப்ரோ. இப்போ எல்லாராலையுமே 65 லட்சம் வந்து ரெடியாக வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு லோன் ஃபெசிலிட்டி இருக்கா ப்ரோ?
கண்டிப்பாக சார். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நம்மள்ட்ட 90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணிக்கலாம் சார்.
ஸோ ப்ரோ இப்போ இடம் வாங்குறோன்னா அதுக்கு லோன் இருக்கா?
அதுக்கும் பண்ணிக்கலாம் சார். கவர்மெண்ட் பேங்க்லேயே நம்ம லோன் பண்ணிக்கலாம். அப் டு 90% வரைக்கும் நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே, Super bro. இப்போ நம்ம எல்லாமே டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குன்னா வந்து சீக்கிரம் அப்ரூவ் ஆயிடும்.
டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கிறனால தான் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். பேங்க்லேயே தான் இருக்குது, அப்ரூவல் ஆகி தான் இருக்குது.
ஓகே,
சேங்ஷன் ஆகிறதுக்கு தான் நமக்கு 1 வீக் டைம் கேட்குறோம். 1 வீக்கில் சேங்ஷன் ஆகிடும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
Super bro. இப்போ இங்கே வாங்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் உள்ளே கொடுத்துருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பார்க் ஏரியா. இது பார்க் ஏரியா நாங்கள் டெவலப் பண்ண போகிறோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 24x7 நமக்கு சிசிடிவி கேமரா இருக்கும். ப்ளஸ் செக்யூரிட்டியும் இருப்பாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் 50 feet road, 30 feet road, 24 feet road எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு தான் நாங்கள் போட்டிருக்கோம். பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி தான் சார்
ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கேட்டட் கம்யூனிட்டிங்கிறதால காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்டிங் ஏரியா வந்து அங்கங்கே கொடுத்துருக்காங்க.
காம்பவுண்ட் வால் கொடுத்து
பார்க்குறதுக்கு வந்து ஒரு இடமே ஒரு பார்க் மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ளே வரப்போலாம் அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய ரோட் சைடில் ட்ரீஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரீஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இடமே பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடுகள்லாம் இருக்குது, எல்லா வீடுகளும் பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அந்த வீடுகள் பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. இதெல்லாம் வந்து எவ்வளோ நாளில் வந்த வீடுகள்?
இது எல்லாமே லாஸ்ட் 1 இயர்க்குள்ளது வந்தது தான் சார். இது எல்லாமே இப்போ எல்லாமே இப்போ தான் டெவலப் ஆனது.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து டெவலப் ஆக போகிற ஏரியாவில் நீங்கள் வாங்க போகிறது கிடையாது, டெவலப் ஆன ஏரியாவில் தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. அதனால் நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம்
ஸோ ஆல்ரெடி நிறைய வீடுகளுக்கு மத்தியில் தான் நீங்களும் ஒரு இடமும் வாங்க போகிறீங்க, இடம் வாங்கி வீடும் கட்ட போகிறீங்க. இந்த மாதிரி ஒரு இடம் இந்த ப்ரைஸில் வந்து கிடைக்காது. ஸோ கைட்லைன் வேல்யூ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகி நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன்.
கண்டிப்பாக.
ப்ரைஸ் சொல்லுங்க ப்ரோ, என்ன ப்ரைஸில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம், கைட்லைன் வேல்யூ எவ்வளோ?
கைட்லைன் வேல்யூ பார்த்தீங்கன்னா 3500 சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவல் ப்ரைஸ் நம்ம பிளாட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 4500 per square feet நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. இப்போ லான்ச் பண்ணப்போ என்ன ப்ரைஸில் கொடுத்தீங்க? இப்போ
லான்ச் பண்ணுறப்ப 3000 பண்ணிகிட்டு இருந்தாங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா கைட்லைன் வேல்யூவே பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா 1500 ஏறிட்டு கைட்லைன் வேல்யூவே இப்போ 3500.
ஓகே ஓகே.
இப்போ ஆக்சுவல் பிளாட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 4500.
இப்போ 4500 நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம் NCRல.
ஆமாம்.
ஸோ நியர்பை வந்து எவ்வளோ போயிட்டுருக்கு?
நியர்பை பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக போட்டிருக்க ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா 5500 to 6000 வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆதனூர் ரோடு அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா 6000 DTCP பிளாட்டே கொடுக்குறாங்க. நம்ம வந்து CMDA plots கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ஓகே. ஸோ நம்ம இது வந்து CMDA RERA approved.
CMDA and RERA approved.
So nearby வந்து என்னென்ன ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் இருக்குது ப்ரோ?
ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஹோலி ஸ்கூல் இருக்குது, SRM school இருக்குது, காலேஜ் பார்த்தீங்கன்னா SRM college, Crescent college, இது மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்குது நியரில் இருக்குது.
ஓகே ஓகே.
ஐடி பார்க்ஸும் இருக்குது.
ஸோ உங்கள் பெருங்களத்தூரில் உங்களுக்கு IT park நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் வீடு கட்டி வாடகைக்கு விட்டால் கூட அங்கே உள்ள மக்கள் வந்து இங்கே வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நியர்பை ஸ்கூல்ஸு, காலேஜஸ், கனெக்டிவிட்டி எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. நீங்கள் ரெடியாக வந்து உடனே வீடு கட்டி குடி போகலாம். இல்லை வீடு கட்டல அப்படின்னா கூட இடத்த வாங்கி வச்சிங்கன்னா கூட 1.5 வருஷத்தில் எவ்வளோ அப்ரிசியேஷன் பார்த்துருப்பீங்க. அதுவே இன்னொரு 1 இயர் 2 இயர்ஸ் ஆச்சுன்னா எவ்வளோ அப்ரிசியேஷன் இருக்குன்னு நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஸோ உடனே வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். ஃப்ரீ சைட் விசிட் தான். அதுவும் இல்லாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு வராங்க, ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கா ப்ரோ?
இது ஆடி மாதங்கிறனால தங்க ஆடி ஆஃபர்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஓகே,
முன்னாடி வந்து யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 கிராம் கோல்டு காயின் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
Super bro. இந்த ஆஃபரை நீங்கள் அவைல் பண்ணணும்னா நம்ம சேனலில் இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ கீழே வந்து கோல்டன் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி இந்த ஸ்க்ரீன்ஷாட் காட்டினீங்கன்னா வந்து இந்த ஆஃபரை நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ உடனே ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் சைட் விசிட் புக் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
சீக்கிரமே உங்கள் பிளாட்டையும் புக் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பார்த்துக்கு ரொம்ப நன்றி. Thank you, bye.
Bye.